மயிலாடுதுறை மாவட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மதவெறியை மாய்ப்போம், மக்கள் ஒற்றுமை, மாநில உரிமைகளை பாதுகாப்போம் என்ற தலைப்பில் பிரச்சார நடைபயணம் தொடக்க நிகழ்ச்சி மற்றும் பொதுக்கூட்டம் தரங்கம்பாடி தாலுகா தில்லையாடி கிராமத்தில் நடந்தது. நடைபயணத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயற்குழு சாமுவேல் ராஜ் தொடங்கி வைத்தார். இதில் மாவட்ட செயலாளர் சீனிவாசன், மாநில குழு சிங்காரவேலன், வட்ட செயற்குழு ஸ்டாலின், துரைராஜ், மாரியப்பன், ரவிச்சந்திரன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். பிரச்சார நடைபயணம் திருவிடைக்கழி, திருவிளையாட்டம், அரும்பாக்கம், பனங்குடி, நல்லாடை, இலுப்பூர் உள்ளிட்ட மாவட்டத்தில் உள்ள பல்வேறு கிராமங்கள் வழியாக 300 கிலோமீட்டர் தூரம் நடைபயணமாக சென்று பிரச்சாரம் மேற்கொள்கின்றனர். இந்த நடைபயணத்தை துவங்கி வைத்து பேசிய மாநில செயற்குழு சாமுவேல் ராஜ் கூறுகையில், மதவெறியை தூண்டும் பாஜக RSSக்கு எதிராக இந்த பேரணி நடத்தப்படுகிறது. நாடு முழுவதும் உள்ள இயற்கை வளங்களை அதானி, அம்பானி, டாடா, பிர்லா கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாஜக இயற்கை வளங்களை தாரை வார்த்து கொடுக்கிறது. 2025-26ஆம் ஆண்டிற்கான தமிழக அரசின் பட்ஜெட் தொகை 4.50 லட்சம் கோடி. இந்த பட்ஜெட் 8 கோடி மக்களுக்கானது. அந்த அளவிற்குத்தான் மாநிலத்தின் நிதி நிலைமை உள்ளது. ஆனால் இந்தியாவில் முதல் கோடீஸ்வரரான அதானி நாட்டின் இயற்கை வளங்களை சுரண்டி 11 லட்சம் கோடி சொத்து மதிப்பு வைத்துள்ளதற்கு முக்கிய காரணம் பிரதமர் மோடிதான். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சாமுவேல் ராஜா கூறுகையில், தியாகி வள்ளியம்மை நினைவிடத்திலிருந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மதவெறியை மாய்ப்போம், மக்கள் ஒற்றுமை, மாநில உரிமையை காப்போம் என்ற முழக்கத்தோடு 9 தினங்கள் மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் நடைபயண பிரச்சாரம் நடத்துகிறோம். மயிலாடுதுறை மண் ஒரு காலத்தில் பண்ணையார்களுடைய ஆண்டைகளுடைய அட்டூழியத்துக்கு எதிராக மக்களை திரட்டி செங்குடி இயக்கத்தின் தலைமையில் போராடிய மண். அப்படிப்பட்ட மண்ணில் இன்றைக்கு சாதி வெறியர்கள், மதவெறியர்கள் மக்களை பிளவுபடுத்துகிறார்கள். சில நாட்களுக்கு முன் தமிழ்நாட்டுக்கு வந்த மோகன் பகத் அவர்கள், நாங்கள் திருப்பரங்குன்ற பிரச்சனையை மேலும் தீவிரப்படுத்துவோம் என்கிறார். பாஜக தலைவர்கள் திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவோம் என்கிறார்கள். அவர்களுக்கு இடதுசாரிகள் சார்பாக நாங்கள் சொல்லிக் கொள்வது, அயோத்தி வடபுறத்தில் இருக்கிறது, திருப்பரங்குன்றத்தை ஒருபோதும் அயோத்தியாக மாற்ற முடியாது என்பதை தமிழ் மக்கள் பாஜகவிற்கு உணர்த்துவார்கள் என்ற நம்பிக்கையோடு மக்களை சந்திக்கிறோம். தமிழக மக்கள் உரிமைகள், மாநில உரிமைகளை பறித்த பாஜக தற்போது திருப்பரங்குன்றத்தை பிரச்சனையை மையப்படுத்தி மக்களை மத ரீதியாகவும் சாதி ரீதியாகவும் பிளவுபடுத்த முயற்சிக்கிறார்கள். அதனை எதிர்த்து தமிழ்நாட்டு மக்கள் முறியடிப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.
100 ஆண்டுகளாக திருப்பரங்குன்றத்தில் வழிபாடு நடக்கிறது. உச்சிப்பிள்ளையார் கோயிலில் தீபத்தை ஏற்றுகிறார்கள். இப்போது சொல்லும் இடம் மலைக்குன்றிலே இல்லை. மக்கள் மத்தியில் தவறான சித்திரத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள். மயிலாடுதுறை மாவட்டத்தில் 9 நாட்கள் பிரச்சார நடைபயணம் மேற்கொள்கிறோம் என்றார்.
மக்கள் ஒற்றுமை, மாநில உரிமை காப்போம் என்கிற முழக்கத்தோடு மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் 9 தினங்கள் நடைபயண பிரச்சாரத்தை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். மயிலாடுதுறை மண் என்பது ஒரு காலத்தில் பண்ணையார்களினுடைய ஆண்டைகளுடைய அட்டூழியத்துக்கு எதிராக மக்களை திரட்டி செங்கொடி இயக்கத்தின் தலைமையிலே போராட்டங்கள் நடைபெற்ற மண். இன்றைக்கும் நம் கண் முன்னால் வெண்மணி நினைவு தினம் இருக்கிறது. அப்படிப்பட்ட மகத்தான இந்த மண்ணில் இன்றைக்கு சாதி வெறியர்கள், மத வெறியர்கள் மக்களை பிளவுபடுத்திக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். சில தினங்களுக்கு முன்னால் தமிழ்நாட்டுக்கு வந்த மோகன் பகவத் அவர்கள் நாங்கள் திருப்பரங்குன்ற பிரச்சனையை மேலும் தீவிரப்படுத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார். பாஜக தலைவர்கள் நாங்கள் திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவோம் என்று சொல்கிறார்கள். அவர்களுக்கு இடதுசாரி இயக்கத்தின் சார்பிலே நாங்கள் சொல்லிக் கொள்வோம், அயோத்தி வடபுலத்திலே இருக்கிறது, திருப்பரங்குன்றத்தை ஒருபோதும் நீங்கள் அயோத்தியாக மாற்ற முடியாது என்பதை தமிழ் மக்கள் பாஜகவிற்கு உணர்த்துவார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் மக்களை சந்திக்கிறோம். இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களினுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கிறது, மாநில உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் பறித்த பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு திருப்பரங்குன்ற மலையினுடைய பிரச்சனையை மையப்படுத்தி மக்களை மத ரீதியாக சாதி ரீதியாக பிளவுபடுத்த முயற்சிக்கிறார்கள். அதனை எதிர்த்து தமிழ்நாட்டு மக்கள் முறியடிப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். ஏனென்று சொன்னால் 100 ஆண்டுகளுக்கு மேலாக திருப்பரங்குன்றத்திலே அமைதியான முறையிலே வழிபாடு நடைபெறுகிறது. அங்கே இருக்கிற திருப்பரங்குன்ற மலையிலே அதற்கு நேர் எதிரிலே இருக்கக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் அந்த கோவிலுக்கு மேல் இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோவிலிலே எல்லா விதிகளின் அடிப்படையிலே முன்னோர்கள் முடிவு செய்து அங்கே அவர்கள் தீபத்தை ஏற்றுகிறார்கள். எனவே இவர்கள் இப்போது சொல்கிற இடம் என்பது அந்த மலை குன்றிலே இல்லை, அது அந்த குன்றுக்கு அருகிலே இருக்கக்கூடிய வேறு பகுதி என்பதில் மாறுபட்ட கருத்தில்லை. ஆனால் மக்கள் மத்தியிலே தவறான சித்திரத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள். தமிழக மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த முறையில் மக்கள் இதை முறியடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை இன்றைக்கு மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் 9 தினங்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்து பொதுமக்களை சந்தித்து உழைக்கும் மக்களே, நாம் அனைவரும் ஒன்று சேர்வோம். இங்கே சாதி வெறிக்கு மத வெறிக்கு நாம் இடமளிக்க கூடாது. நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய அமைதியை, நம்முடைய சுற்றுச்சூழலை, நம்முடைய வர்த்தகத்தை, மாநிலத்தினுடைய அமைதியை, பிள்ளைகளின் எதிர்காலத்தை எல்லாம் பாதுகாக்கக்கூடிய விதத்திலே உழைக்கும் மக்கள் ஒன்றிணைய வேண்டும் என்கிற வேண்டுகோளோடு நாங்கள் செல்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.